ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். இந்த மாதிரி தோசைக்கல் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனது பிறகு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டையை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். கலர் சேஞ்ச் ஆனாலும் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையில் வந்து இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இந்த முட்டையை சேர்த்து ரெண்டு பக்கமும் திருப்பி வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடும் முட்டை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்கிறதுனால. இது கூடவே வந்து சிக்கனோ இல்லை வந்து பன்னீரோ சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீர் வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து மசாலா சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். மசாலா பன்னீர் முட்டை ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. சிக்கனில் செய்கிறதா இருந்தால் சிக்கனை நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கணும். மசாலாலாம் சேர்த்து முட்டையெல்லாம் வச்சு பீட் பண்ணி நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம் சொன்னால் சூப்பரான சிக்கன் சைட் டிஷ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். Thanks for வாட்சிங்.